மீண்டும் சொல்றேன், இது ஒரு அமானுஷ்யமான சத்தியம். நீங்க யோவான் 1வது அதிகாரத்தை வாசிச்சுட்டு அடுத்து நீங்க இங்க வந்தீங்கன்னா தெரியும். 33வது வசனத்தை வாசிங்க.
நானும் இவரை அறியாதிருந்தேன்.
நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்தாவினால், அவரே பரிசுத்தாவினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர்.
ஆனாலும் ஆவியானவர் அவரே
நமக்கெல்லாம் தெரியும், இயேசு 30 வயதான போது யோர்தானுக்கு யோவானிடத்தில் வந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார் என்றுதான் தெரியும். ஆனா 30 வருஷத்துக்கு முன்னே இந்த யோவானுக்கு இயேசு ஞானஸ்நானம் கொடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? வாசிச்சு பாருங்க. லூக்கா 1வது அதிகாரம் 41வது வசனத்துடைய கடைசி பகுதி. பிள்ளை துள்ளிற்று, பரிசுத்தாவினால்
நிரப்பப்பட்டு.
பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு, பரிசுத்தாவியானவருக்குள் மூழ்கடிக்கப்பட்டு. ஏற்கனவே உள்ள ஜலத்துல மூழ்கி இருக்கிறான். இப்ப ஆவியில ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒருவன் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள். அவ்வளவு மகிமையான சத்தியம். நீங்க கவனிச்சு பாருங்க. இங்க இயேசு கிறிஸ்து தான் முதல்ல இவனுக்கு என்ன செய்யறாரு? பரிசுத்த ஆவியானவரால. இப்ப காலங்கள் கடந்து போயிட்டு இப்ப 3 மாசம் இந்த மரியாள் அவங்க வீட்டுல தங்குற. வாசிச்சு பாருங்களேன். 56வது வசனத்தை வாசிங்க.
மரியாள் ஏறக்குறைய 3 மாதம் அவர்களுடனே இருந்து
மரியாள் ஏறக்குறைய இப்ப இருந்து திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் போறப்ப எலிசபெத்துக்கு எத்தனை மாசம்?
3 மாதம்.
9 மாசம். ஆண் குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்? ஆண் குழந்தை 10 மாசத்துல பிறக்குமா, 9 மாசத்துல பிறக்குமா? அதெல்லாம் சொல்லுங்க. பெண் குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்? ஆண் குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்? பெண் குழந்தைன்னா 10 மாசத்துல பிறக்கும், ஆண் குழந்தைன்னா 9 மாசத்துல பிறக்கும். பிரசவ காலம் நெருங்கிடுச்சு. நாளைக்கு குழந்தை பிறக்க வேண்டியதுன்னா மொத்த நாள்ல என்ன செய்யறாங்க? யார் கிளம்பியாச்சு? மரியாள் கிளம்பியாச்சு. அடுத்த வசனத்தை வாசிங்க.
எலிசபெத்துக்கு பிரசவ காலம் நிறைவேறின போது அவள் ஒரு புத்திரனை பெற்றாள்.
எலிசபெத்துக்கு பிரசவ காலம் எப்ப நிறைவேறிச்சு? இந்த அம்மா போயிட்டாங்க. அடுத்தது என்னது? பிரசவம் ஆயிடுச்சு, ஒரு புத்திரனை பெற்ற. இப்ப வெளில பிறந்த பிற்பாடு மரியாள் பார்த்தால யோவானே பார்க்கல. இயேசு பார்த்தார பிறந்த பிற்பாடு வந்து பார்க்கல. இடைப்பட்ட காலங்கள் 30 ஆண்டுகள் ஓடிடுச்சு. ஒருவரை ஒருவர் பார்த்ததில்ல. ஆனா கூட்டத்தோட கூட்டமா இயேசு வந்து நிற்கிறதை யார் பார்க்கறா? எங்க கண்டவன்? கருவுல பார்த்தவன் கண்டுபிடிச்சிட்டான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? உங்களையும் என்னையும் கருவுல கண்ட ஆண்டவரை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு பாருங்க.
நீ உருவேற்படுவதற்கு முன்னதாக, தாயின் கற்பத்திலே நீ உண்டாக்கப்படுவதற்கு முன்னதாக, ஒளிப்பிடத்திலே நீ அழகாய் தேவனுடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்படுகிறதான சமயத்துல கண்ட அந்த ஆண்டவரை இத்தனை வயசு ஆயிடுச்சு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, இன்னைக்கு அவரை நான் கண்டுபிடிச்சிட்டேனா? கண்டுபிடிச்சிட்டேனா? என்னை கருவில் கண்டவரை இன்றைக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேனா? இங்கதான் என் வாழ்க்கை இருக்கு, இங்கதான் வாழ்க்கையினுடைய உயர்ந்த நோக்கம் இருக்கு. நீங்க எதை வேணாலும் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்ச அநேக விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இந்த உலகத்துல இயேசு என்னுடைய ரட்சகரா கண்டுபிடிச்சது போல ஒரு பெரிய கண்டுபிடிப்பு என்னுடைய வாழ்க்கையில இல்லை, இல்லை. எத்தனை விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? நிவிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். இப்ப வாசிச்சு பாருங்க, அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க.
எப்படி என்றால்,
நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிறீர்கள், நானும் அறிந்து அறிவிக்கிறேன். நல்லா கவனிங்க, நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிறீர்கள், நானும் அறிந்தவரை அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. அறியாம ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை பேய்களுக்கு தானே போகும். யோசிச்சு பாருங்க, யாருக்கு அப்படின்னே தெரியாதபடிக்கு இன்னைக்கு சோறு வைக்கும் போது நாய்க்கா பூனைக்கான்னு கூட நமக்கு தெரியுது, இது காக்காய்க்கான்னு தெரியுது. ஆனா வாழ்க்கையில யாருக்கு யாருக்கு ஆராதனை? ஆராதனை பண்ணும்போது ஆண்டவருக்கு ஆராதனை என்று சொல்லும் போது நம்முடைய உள்ளம் களி கூறும், நம்முடைய இருதயம் மகிழ்ச்சி அடையும். ஆராதிக்கும் போது நம்முடைய கண்கள் மூடப்படும், அக கண்கள் திறக்கப்படும். உன்னதமான கர்த்தரை வஸ்திர தொங்கலால் இந்த ஆலயம் நிரங்கி அவருடைய பிரசன்னத்துல சிங்காசனத்துல வீற்றிருக்கிறதை நம்முடைய கண்கள் காணத்தக்கதாக அப்படி ஒரு அந்த மனக்கண்கள் பிரகாசமா திறக்கப்படும். அல்லேலூயா. அறியாம இருக்கிற ஆண்டவரை இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அவர் யாருக்காக நிற்கிறார்? யாருக்காக நிற்கிறார்? உனக்காக நிற்கிறார். அல்லேலூயா.